நமஸ்காரம். ஒரு காரியத்துக்கு காரணம் இருக்க வேண்டும். காஸ் அண்ட் எஃபெக்ட்னு சொல்லுகிறோம். ஒரு எஃபெக்ட் இருக்குமானால் அதற்கு காஸ் இருக்கும். அதுதான் காரியம் காரணம்னு சொல்லுகிறோம். உதாரணத்துக்கு நெருப்பு எரிகிறது. எதில் எரியும்? விறகுக்கட்டையில் எரியும். பல பொருள்களில் எரியும், இருக்கட்டும். விறகுக்கட்டையில் நெருப்பு எரிந்து கொண்டிருந்தால் நெருப்புக்கு அந்த விறகு காரணம். நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது, விறகில் எரிந்து கொண்டிருக்கிறது. இதை உபாதான காரணம்னு சொல்லலாம், அல்லது காரணம். இன்னும் எளிதில் புரிய வேண்டுமானால் அது எரிவதற்கு காரணம்னு வைத்துக் கொள்வோம். அடுத்து அந்த விறகில் நெய்யை ஊற்றினால் இன்னும் நன்றாக எரியும். இப்போது இப்படி கேட்டு பாருங்கள். நெருப்பெரிவதற்கு நெய் காரணம்னு சொல்லுகிறேன். ஏற்கனவே நெருப்பெரிவதற்கு விறகு காரணம்னு சொன்னேன். இப்போது அதே நெருப்பெரிவதற்கு நெய் காரணம்னு சொல்லுகிறேன். நெய் காரணம்தான், ஆனால் விறகே இல்லாமல் நெய்யை மட்டும் பத்த வைத்தால் எப்படி எரியும்? ஒரு நிமிஷம் எரியலாம், சாம்பலாகி போகும். நின்று நிதானமாக எரியாது. சரி, அப்ப விறகே எரிந்து விடுமா? எரியும். பல காடுகளும் பத்தி எரியும் போது நெய்யும் எண்ணெயுமா கொட்டுகிறார்கள். அப்ப நெய் எதற்குத்தான் பயன்? அதை உத்தேஜக காரணம்னு சொல்லுவார்கள். உத்தேஜகம்னால் தூண்டிவிடும் காரணம். விறகே எரியும், ஆனால் நெய் ஊற்றினால் தூண்டப்பட்டு எரியும், வேகமாக எரியும். இதுவரை சொன்னதை ஒரு எடுத்துக்காட்டாக கொள்க. இனி சொல்ல வந்ததை கூறுகிறேன். நமக்கு ஆத்மாவை காட்டிலும் உடலில் ஆசை ருச்சி அதிகமாக இருக்கிறது. கண்ணுக்கு நேரே உடல் மடிவதை பார்க்கிறோம், எத்தனையோ பேருக்கு பார்த்திருக்கிறோம். ஆனால் நன் உடல்னு வரும்போது இருந்து கொண்டே இருக்கும்னு நம்புகிறோம். அப்படி ஒரு ஆசை. இந்த உடலில் இருக்கும் நோயெல்லாம் தெரியும், ஆனால் இருந்து கொண்டே இருக்க வேணும்னு நினைக்கிறோம், ஆசை. உடல் அழிவதில் விருப்பம் இல்லை, உடல் தொடர்ந்து இருப்பதில் விருப்பம் இருக்கிறது. எதனால்? இருந்தால் சாப்பிடலாம், தூங்கலாம், கச்சேரிகள் கேட்கலாம், திரைப்படம் பார்க்கலாம், எத்தனையோ ஆசைகள்.
இப்படி ஒரு விருப்பம், இப்படி ஒரு ருச்சி இந்த பிறவி இந்த உடலில் இருக்கிறதே, இது ஆத்மாவிடத்திலும் பரமாத்மாவிடத்திலும் இல்லையே, இதற்கு எது காரணம்? உடனே சற்றென்று நான் பண்ணியிருக்கிற கர்மங்கள் பாபம் காரணம்னு சொல்லுவோம். ஆனால் அந்த காரணம் நெருப்புக்கு நெய் போலே, நெருப்புக்கு விறகுக்கட்டை போல அல்ல. நன்றாக வேறுபாட்டை புரிந்து கொள்வோம். பாபம் என்கிற கர்மம் நெய் போன்றது. அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் அது தூண்டி விடுமே தவிர இதனால் மட்டும்தான் சொல்ல முடியாது. விறகு இருந்தால் தான் நெருப்பு. இந்த விருப்பங்கள்னு இப்போது சொன்னேனே, உடலில் விருப்பம், உலக இன்பத்தை அனுபவிப்பதில் விருப்பம், இதெல்லாம் நெய், இதெல்லாம் நெருப்பு போலேன்னு வைத்துக் கொள்வோம். இதற்கு விறகு கட்டை எது? இதற்கெல்லாம் பாபம் என்பது நெய் போலத்தான்னு சொன்னேன். அப்ப உண்மையில் பிடித்து கொண்டெறியும் விறகு கட்டை எது? இந்த சம்சாரம், இதில் இருக்கும் அழகழகான பொருள்கள், அந்த பொருள்களுக்கு நம்ம ஈர்க்கும் சக்தி, எனக்கு இருக்கும் அறிவு, இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த உலக இன்பத்தை அனுபவிக்க ஆசை. இவையே இல்லாவிட்டால் என் பாபம் எப்படி வேலை செய்யும்? சிற்றின்பத்துக்கு ஆசைப்படுகிறேன்னு சொன்னால் அதற்கு பாபம் மட்டும் இருந்தால் போதாது. முதலில் அந்த இன்பத்துக்கு வேண்டிய சம்சாரம், அதன் பொருள்கள், எனக்கு அறிவு, இத்தனையும் இருக்க வேண்டும். இவைகள் தான் விறகு கட்டை போல். ஆனால் அப்படி பொருள்களும் இருந்து எனக்கு ஆசையும் இருந்து இவை கூடவே இருந்தாலும் நான் கர்மங்களை சேர்த்து வைக்கவில்லை, பாபம் செய்யவில்லைன்னு வைத்துக் கொள்ளுங்கள். ரொம்ப குறைவாகத்தான் பிடித்து கொண்டு எரியும். நெய்யில்லாத விறகுக்கட்டை முணுமுணுன்னு எரிகிறா போலே. அதற்காகத்தான் இந்த பாபங்களை தவிருங்கள்னு சொல்லுகிறார்கள். தூண்டிவிட முடியாது. இது புரிய இன்னொன்றும் சொல்லுகிறேன். ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நோய் தொற்று வந்தது. அந்த நோய் தொற்றே கடுமையானது கொடுமையானது அப்படின்னு சொல்லவில்லை. உங்கள் உடம்பு கோமார்பிடிட்டி என்று ஒன்று சொன்னார்கள். ஏற்கனவே இருதய நோய் இருக்கிறதா, வேற ஏதான நோய் இருக்கிறதா, ரத்த கொதிப்பு உண்டா, சர்க்கரை உண்டா, இதெல்லாம் இருப்பவர்களை சட்டென்று பாதித்து விடும்.
இல்லை என்றால் வரும் போகும், அவ்வளவுதான் இந்த கிருமியை பற்றி சொன்னார்கள். அதனால் தானே இந்த நோய் இருப்பவர்களை முதலில் தடுப்பூசி போட்டுக்கொள்ள சொன்னார்கள். அங்கேயே ரெண்டு காரணம் பாருங்கள். ஒன்று, இந்த நோயெல்லாம் இருப்பவர்கள் கோமார்பிடிட்டி. மற்றொன்று, உள்ளே வந்து துன்பம் கொடுக்கக்கூடிய அந்த கிருமி. ரெண்டு காரணங்கள். இதில் இந்த நோயெல்லாம் இல்லாவிட்டால் அந்த கிருமி எல்லாருக்கும் வரும். இன்னும் கேட்டால் எல்லாருக்கும் வந்துதான் அது சரியாக போயிற்று. அத்தனை பேருக்கு வந்து விட்டால் அது சரியாகிவிடும், அப்புறம் பிரயோஜனப்படாதுன்னு சொன்னார்கள். ஆனால் கூடவே நம்மிடத்தில் இது இருந்து விடுமானால் இது சரியாக பிடித்துக் கொள்கிறது. அதை போலத்தான் நம்முடைய பாபம், அது உத்தேஜக காரணம், தூண்டி விட்டு விடும்.
இந்த கிருமி வந்து படித்தினதற்கு எது முக்கிய காரணம்? சரீரத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சம்சாரத்தில் இருக்கிறோம், வியாதி என்பது வரக்கூடியது, அதற்கு வேண்டிய செய்யக்கூடாதவைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். இவையெல்லாம் தான் முக்கியமான காரணங்கள். இதில் தூபம் போடுவதைப் போலே இரத்த கொதிப்பு கூட இருக்கிறது, இருதய நோய் இருக்கிறது, கல்லீரல், நுரையீரல், அதெல்லாம் அதற்கு தூடம் போடுமா போலே வந்திருந்த கிருமிகள். இது எப்படி பரீட்சித்து பார்க்கலாம்? இந்த கிருமிகளே வராவிட்டாலும் நமக்கு வியாதி வரத்தான் போகிறது. ஆனால் இந்த உடல் பிறவியோட சம்சாரத்தில் நாம் இல்லாவிட்டால் எத்தனை கிருமி இருந்தாலும் வியாதி வராது. இப்படி திருப்பி போட்டு பார்த்தால்தான் எது முக்கிய காரணம், எது முக்கியமில்லாத காரணம்ங்கிறது புரியும். எப்படியுமே இந்த ஆசைக்கும் சிற்றின்பத்தில் விருப்பத்துக்கும் எது காரணம்? சம்சாரம், அதில் இருக்கும் பொருள்கள், போகப் பொருட்கள், நான் இதோ பிறவி எடுத்திருப்பது, எனக்கு இருக்கக்கூடிய ஞானம், இவைதான் முக்கிய காரணங்கள். இதில் திகுதிகுவென்று ஆசை பிடித்துக் கொண்டு எரிகிறதே என்றால் அதற்கு பாபம் நெய் போல வலுவூட்டுகிறது. இது ஒரு அழகான கருத்து சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.